கபடி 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 கபடே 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 கபடி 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 கபடே கபடி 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 கபடி

ம் பாப்பா எல்லாரும் ம்ம் விஜய் நீயோ நானும் மட்டன்னா ஒत्तेக்கு ஒत्ते நான் எல்லாரும் சொத்த பசங்களோட நான் ஆரரது கிடையாதுப்பா only with hero ம் நான் குரடுวจில அவ்ளோதா நீ விளையாடற நாங்க ஓரமா நின்னு பாக்குறோம் முதல்ல நீ வா

కబడి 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 క

ஆம்பளைங்க பொம்பளைங்கிட்ட எதுக்கு தோக்கானு எது விஷயம் இருக்கிறோங்க கபடி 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 கமடி கபடி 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 கமடி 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 கபடி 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 கபடி

உனக்கு கடா வெட்டி பொங்க வைக்கிறேன் என் புள்ள மேல காத்து கருப்பு அண்டாம பாத்துக்க படுத்துக்கப்பா மொத காரியமா விடுஞ்சதும் புள்ளைய குடி போய் மந்திரிக்கணும் வாழ்க்கையே வெறுத்து போச்சுடா எழுபது வயசு கேளவ இருபது வயசு பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டா பாவண்டா ஒண்ணுமே புரியல உலகத்துல ஏண்டா அழுற அந்த கிழவனுக்கு தாலி கட்டும் போதே கையடிக்கிட்டே முதல் ராத்திரியே என்னடா பண்ணுவான் ரொம்ப பாவமா இருந்தா சொல்லு

பொண்ணு லெட்டர் கொடுத்தா வாங்கிறதா என்னன்னா பிஸ்கெட் பிஸ்கட் கலை நாய்க்குட்டி நினைச்சியா போலாம். அப்பா யாரும் இல்ல

உன் லவ் லெட்டர் வருதுடா என்னவா நம்ம பாட்டு வரா ஐயோ அப்பா என்னப்பா இது ரொம்ப பலமா இத பாரு இந்த வேலை எல்லாம் இங்க வச்சுக்காத அப்புறம் நான் இடிச்சானா நீ தாங்க மாட்டேன் இங்க இடி தாங்குறேன் நான் என் பாக்கலாம் அப்படியா இந்த வர்றேன்

பாப்பா எனக்கு ஒரு முத்தம் கொடுக்குறியா கையட்ரா நீ என்ன அவளுக்கு மச்சானா கையட்ரா எதுக்குள்ளே நான் என்னடா செய்வேன்